வணக்க நண்பர்களே என்றைக்கு நம்ம வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸோ டிஎன்பி குரூப் ஃபோருக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா ஸோ அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது நாமளே பார்க்கலாம் நீங்கள் ஸ்கூல் போய்ட்டு மணிக்கணக்காக நின்றுட்டு வாங்கணும் அவசியம் இல்லை ஈஸியாக ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம் வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு வந்துடும் ஸோ அது எப்படின்னு பண்ணலாம் பார்க்கலாமா என்னோட சேனலுக்கு பிடிச்ச வந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணி பார்க்குற பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிகேஷன் கொடுங்க ஓகே இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் இதுக்கு கொடுத்துட்டேன் லாகின் பண்ணிடுங்க ஸோ உங்கள்கிட்ட யூசர் கிரெடென்ஷியல் இல்லை அப்படின்னா புதுசாக யூஸராக லாகின் பண்ணிவிடுங்க லாகின் பண்ணதும் உங்களுக்கு கமிஷ்னரேட் ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள் ஸோ அதில் கிளிக் பண்ண இந்த மாதிரி வரும் இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள் ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தமிழ் வழியில் அது வாங்கிக்கலாம் அப்படி இல்லை ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன் அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல்லேயும் நான் தமிழ் வழியில தான் படித்தேன் அப்படின்னாலையும் அதுக்கும் நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம் ஸோ நீங்கள் எது படிச்சிங்களோ அதுக்கு உண்டான ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும் இதில் வந்துட்டு ஜஸ்ட் பேசிக்கான டீட்டெயில்ஸ் ஸோ அப்ளிகேண்ட் நேம் அண்ட் தென் ஃபாதர் நேம் ஸோ அப்ளிகேண்ட் நேமில் வந்து உங்களோட நேம் வந்து கொடுக்கணும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபாதர் நேம் மதர் நேம் அதே அப்படியே இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் டைப் பண்ணும் தென் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் டைப் பண்ணும் ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க அண்ட் தென் டேட் ஆஃப் பர்த் மொபைல் நம்பர் அண்ட் இஎம்ஐசி ஐடி ஸோ அந்த எம்ஐசி ஐடின்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ அப்போல்லாம் ஸ்கூலில் வந்து டிசி வாங்கும் போது உங்களுக்கு டாப்பில் எழுதி கொடுப்பாங்க ரெட் கலரில் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் டிஜிட் இருக்கும் அந்த நம்பர் அதெல்லாம் இப்போ வந்து நைன் கிட்ஸ்லாம் அவங்கக்கிட்ட இருக்காது இல்லையா ஸோ அதனால் அதை விட்டுருங்க அது ஆப்ஷனல் தான் நீங்கள் எதுவுமே ஃபில் பண்ண தேவைன்னு அவசியம் இல்லை முக்கியமாக உங்களோட நேம் எப்படி சர்ட்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி கொடுத்துருங்க அடுத்து ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன் நீங்கள் எப்போ வந்து எப்போ வந்து படிச்சிங்க ஐ மீன் எதுக்கு எந்த இயருக்காக நீங்கள் வந்து பிஎஸ்டி சர்ட்டிஃபிகேட் வாங்குறீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் வாங்கியிருப்பீங்க அப்புறம் ஆறாவதுலேருந்து வேறு ஸ்கூல் இருப்பீங்க ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒரு ஸ்கூலு பதினொன்று பன்னெண்டு ஒரு ஸ்கூலு ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த இது உங்களுக்கு வேணுமோ ஸோ அந்த இது இயரை வந்து க்ளிக் பண்ணிக்கோங்க முக்கியமாக டிஎன்பிசி வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா அந்த ஃபார்மேட்டில் தான் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கணும் பழைய எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுபடியாகாது ஸோ அடுத்து வந்து அகாடமி இயர் ஸ்டார்ட்டு அகாடமி இயர் எண்டு அண்ட் தென் கிளாஸ் ஸோ நீங்கள் ஒன் ஒன்றாவதா அஞ்சாவதா ஸோ எ எப்போ இருந்து உங்களுக்கு எப்போ வேணும் ஸோ கிளாஸ் ஃப்ரம் ஒன்னாலேருந்து கிளாஸ் டூ வந்து ஃபிஃப்த்து வரைக்கும் நான் இப்போ வாங்கணும் அப்படின்றேன் ஸோ அதுக்காக ஃபார் எக்ஸாம்பிள் சூஸ் பண்ணிட்டேன் அந்த தென் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ன்றதை டைப் பண்ணிக்கோங்க அந்த தென் நான் ஃபார் எக்ஸாம்பிள் தர்மபுரி சூஸ் பண்ணுறேன் அடுத்தது பிளாக்ல வந்து நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாச்சும் ஒரு பாலக்கோடு சம்திங் நான் சூஸ் பண்ணுறேன் ஸோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த தாலுக்கா அண்ட் தென் ஸ்கூல் டைப் கேட்குறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலாக ப்ரைவேட் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு அண்ட் தென் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா எந்த உங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது எந்த பிளாக்ல வருது ஸோ உங்கள் ஸ்கூலோட நேம் ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாவது அஞ்சாவது வரைக்கும் பப்ளிக் யூனியன் பஞ்சாயத்து யூனியன் பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லுவாங்க ஸோ அந்த இதை செலக்ட் பண்ணிக்கணும் அண்ட் தென் அப்லோடு காப்பி ஆஃப் டிசி ஸோ டிசி வந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டே இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள் அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட டென்த் ஆர் டுவெல்த் மார்க் ஷீட் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா எதாச்சும் ப்ரூஃபாக அதை அப்லோட் பண்ணிவிடுங்க எதுக்காக இருந்தாலும் எதாச்சும் ஒன்று டென்த் ஆர் டுவெல்த்து சரிங்களா ஸோ இது மட்டும் அப்லோட் பண்ணிவிடுங்க ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்டேட் ஆகிடும் ஸோ வித்தின் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருவாங்க ஸோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் பை